நீங்கள் இதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும்.
You have to do certain find out where the keyboard is for this fantastic.
நீங்கள் உரிய ஆன்மீக பயிற்சிகளை செஞ்சு உங்கள் தலையில் இருக்கிற அற்புதமான கம்ப்யூட்டருக்கு Keyboard எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்.
So the misery in the form of fear, do anything.
துயரம் கோபத்தோட வடிவத்தில் இருந்தாலும் பயத்தோட வடிவத்தில் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அது உற்பத்தி ஆகிற செயல்முறையை நிறுத்தினா போதும்.
You just have
நீங்கள் சரியான விஷயங்களை செய்யலைன்னா சரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கவே நடக்காது.
எனக்குள்ள ஒரே பயம், கோபம், பொறாமை இதெல்லாம் நிறைஞ்சிருக்கிறதா தோணுது. எப்படி இது எல்லாத்தையும் தாண்டி இந்த உயிரை முழுமையாக உணர்றது?
நீங்கள் இது எல்லாத்தையும் தாண்டி போக வேண்டியதில்லை. நீங்கள் அதை உருவாக்குறதை நிறுத்தினா போதும்.
your fear, your anger, all these
உங்கள் பயம், உங்கள் கோபம், இது எல்லாமே உங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்காத ஒரு மனசு உருவாக்குற விஷயங்கள்.
which you have not taken charge of.
உங்கள் மனசால் ஆனந்தத்தை உருவாக்க முடியும்.
Capable of
உங்கள் மனசால் பயத்தை உருவாக்க முடியும்.
fear, capable of producing anxiety, turmoil, tranquility,
உங்கள் மனசால் பதட்டம், கொந்தளிப்பு, அமைதி, வேதனை, ஆனந்தம், இப்படி எதை வேணாலும் உருவாக்க முடியும்.
ecstasy, produce anything. It is
அது ஏன் உங்களுக்கு வேண்டாத விஷயங்களை உருவாக்குதுன்னா
<clears throat> simply handle it.
உங்களுக்கு அதை கையாளுறது எப்படின்னு தெரியலை.
There is no need anybody to handle their fear, their anger, their whatever.
யாரும் அவங்க பயம், கோபம் அல்லது வேற எதையும் கையாள தேவையில்லை.
Nor is there any need for anybody to seek happiness or peace or joy or blissfulness.
அதுக்கு பதிலாக யாரும் சந்தோஷம், அமைதி, ஆனந்தம் அல்லது பரவசத்தையும் தேடி போக தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இவ்வளவுதான்.
All you have to do is,
நீங்கள் இதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும்.
you have to do certain find out where the keyboard is for this fantastic computer.
நீங்கள் உரிய ஆன்மீக பயிற்சிகளை செஞ்சு உங்கள் தலையில் இருக்கிற அற்புதமான கம்ப்யூட்டருக்கு Keyboard எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்.
You don't know where, so you're punching all the wrong
keyboard எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியல. அதனால் எல்லாம் தப்பான நம்பராக தட்டுறீங்க.
so
அதனால் என்னென்னவோ நடக்குது.
So either you can make this mind into a miracle,
அதனால் நீங்கள் ஒன்று இந்த மனசை அதிசயமானதாக மாற்றிக்கலாம், அல்லது இந்த மனசை துயரத்தை உற்பத்தி செய்கிற எந்திரமாக மாற்றிக்கலாம்.
or you can make manufacture. So the misery in the form of fear, do anything.
துயரம் கோபத்தோட வடிவத்தில் இருந்தாலும் பயத்தோட வடிவத்தில் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அது உற்பத்தி ஆகிற செயல்முறையை நிறுத்தினா போதும்.
You just have
உற்பத்தி பொருளுக்கு எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் உற்பத்தி செயல்முறையை நிறுத்தி வேறு பொருளை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கணும்.
to stop the production and start a different product.
அதில் இருந்து சந்தோஷம் வரணும், ஆனந்தம் வரணும்.
Joy is coming out of it, bliss is coming out of it, because the same mind is capable of that also.
ஏன்னா அதே மனசால் அதையும் உற்பத்தி செய்ய முடியும். சில சமயம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா?
Sometimes you
சில சமயம்
<laughs>
இப்படி ஒரு இளைஞனாக இருக்கீங்க,
so joy also.
அதே மனசால் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். நீங்கள் இவ்வளோ செஞ்சால் போதும்.
So you to
ஜாயின்னு அடிக்க ஜே இங்கே இருக்குது. கம்ப்யூட்டர் தெரியுமா?
அது அங்கே இருக்குது.
That's where it is.
நீங்கள் இப்படி இப்படி செஞ்சால் துயரம் துயரம் துயரம், அதே பட்டனை அழுத்திக்கிட்டே இருந்தால் துயரம் துயரம் துயரம்னு பெருகிட்டே போகும்.
Do like this, like this, like this, misery, misery, misery. And if you hold one button, misery, misery, misery will multiply. You know how to keep your hands off the keyboard?
உங்கள் கையை கீபோர்டில் படாமல் வச்சு வேணுங்கிறத மட்டும் அடிக்க கற்றுக்கணும். இப்போ கவனம் இல்லாமல் இருக்கிறதால கை எங்கே இருக்குதுன்னு கூட உங்களுக்கு தெரியல, அது அடிச்சுக்கிட்டே இருக்குது.
Now, you know where it is, you can't think properly. That's how wrong buttons.
உங்களால் சரியாக யோசிக்க முடியலன்னா இப்படி செய்கிறீங்க.
So <laughs> அப்படிதானே? அப்படியெல்லாம் வேலை பண்ணாது. இப்படியெல்லாம் பண்ணால் மூளை வேலை பண்ணுற மாதிரி இருந்தால் அப்படி பண்ணி போட்டிருக்கலாம்.
அதனால்
There is sadhana charge of your body, charge of your mind, to take charge of take charge of everything that you are, rather than
உங்கள் உடலையும் உங்கள் மனசையும் உங்கள் உயிர் சக்தியையும் உங்கள் எல்லா தன்மைகளையும் உங்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வர ஆன்மீக பயிற்சிகள் இருக்குது. இது எல்லாத்தையும் உங்கள் கைக்குள்ளே எடுத்துக்கிறதுக்கு பதிலாக உற்பத்தி பொருள் மட்டும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
you are wishing for a nice product. It will never happen.
அது அப்படி நடக்காது. வாழ்க்கை அந்த மாதிரி யாருக்கும் நடந்தது கிடையாது.
Not for anybody. Never has worked for anybody all the wrong things.
யாருக்கும் என்னைக்கும் தவறான விஷயங்கள் செஞ்சதால் எதுவும் வேலை செஞ்சதில்லை. நீங்கள் சரியான விஷயங்களை செய்யலைன்னா சரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கவே நடக்காது.